வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சமையல் குறிப்பில் பார்க்க போகிறது வெள்ளை பூசணிக்காயும் சேப்பங்கிழங்கும் போட்ட மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மோர் குழம்பு செய்ய போகிறோம். மோர் குழம்புல வந்து கொஞ்சம் சேப்பங்கிழங்கு, கொஞ்சம் வெள்ளை பூசணிக்காய் அது போட்டு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். மோர் நல்லா திக்காக கடைஞ்சி எடுத்து வச்சது ஒரு ஒன்றரை கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு துவரம்பருப்பு ஒன்றரை டீஸ்பூன் ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடியே சோக் பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீறி வச்சுருக்கிறேன். வெள்ளைப்பூடு ரெண்டு வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் ஒரு எட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒரு ஏழு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட கொஞ்சம் சீரகமும் போட்டு அரைக்க போகிறோம். இந்த துவரம்பருப்புலேயே சீரகத்தை போட்டுறேன். இது தவிர சேப்பங்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். வெள்ளை பூசணிக்காய், இதை தடியங்கான்னு சொல்லுவோம், மெலிசான சதுரங்களாக நறுக்கி வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அரைக்கிறத வந்து இதெல்லாம் இந்த இது அரைக்க போகிறோம் இல்லையா, இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு பேனை வச்சு அதில் இந்த மோரை ஊற்றுறேன். முதல்ல எப்போவுமே மோர் குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக இடம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அரை இதுக்கு மோர் குழம்பு இருக்கணும் கரைச்சது, ஏன்னா அது பொங்கி வரும். அதனால் ரொம்ப சின்ன பாத்திரம் வைக்காதீங்க. அடுத்தது உப்பு போட்டேன். உப்பு போட்டுட்டு இந்த அரைச்ச மசாலா அதை ஊற்றுறேன். துவரம்பருப்பு ஊற போட மறந்துட்டிங்கன்னா பொரிக்கடலை அரைச்சி ஊற்றலாம், முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றலாம். அது வந்து ஒரு நல்லா குழம்ப கெட்டிப்படுத்துறதுக்கு தான். ஆனால் துவரம்பருப்புனா ஒரு நல்ல வாசனை இருக்கும், அதுக்காக தான் அது போடுறோம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டேன். பெருங்காயம் அதுவும் போட்டேன். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், இவ்வளோ கெட்டியாக இருந்தால் ச சரியாக இருக்காது. கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்து இப்படி இருந்தால் தான் சரியாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா குழம்பு வந்து கொதிச்சு வரையில் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். இப்போ இது வந்து நல்லா ஒரு மூணு தடவை பொங்கி வரணும். இப்போ தான் வச்சுருக்குறோம். கொஞ்சம் நுர கட்டி நல்லா பொங்கி வரணும். பொங்கி வர்றப்போ நம்ம கிளறி விட்டோம்னா திரும்ப தனியும். அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை, அந்த மூணாவது தடவை பொங்கி வர்றப்போ உயரம் வரைக்கும் வரும். இப்போ கீழே தனியாது, அப்போ அடுப்பை அணைச்சிடணும். குழம்பு பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட் டைம். முதல்ல இப்போ கூட்டி குமிஞ்சு பொங்கி வருது. மோர் குழம்பு வந்து அடுப்பில் வச்சுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போக வேண்டாம், ரொம்ப பொங்கி கீழே ஊற்றிடும். அதனால் ஜாக்கிரதையாக பக்கத்தில் நிற்கணும், சீக்கிரம் ஆயிடும். இப்போ இது கொஞ்சம் பொங்கி மேலே வரைக்கும் வருது பாருங்கள். அதில் கால் பகுதிக்கு தானே வச்சுருந்தேன். இப்போ தீ இறக்கி விட்டேன்னா இப்போ தணிஞ்சிரும். இதே மாதிரி இன்னும் ரெண்டு தரம் பொங்கி வந்தோடனே குழம்பு இறக்கி வச்சிடலாம். ஒரு விளிம்பு வரைக்கும் பொங்கி வருது. அடுப்பை வந்து அணைச்சிட்டேன்.
அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு கலந்தது போடுறேன். அதோட கொஞ்சம் சிவப்பு மிளகாயும் போட்டுக்கலாம். மிளகா வத்தல் கிள்ளி வச்சதையும் போட்டுக்கலாம். மிளகா வத்தல் கிள்ளினதையும் போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பெருங்காயம் ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், கொஞ்சம் பொரிச்சும் போட்டால் வாசனையாக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டு இந்த மோரில் மோர் குழம்புல ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு வேக வச்சுருக்கிற வெள்ளை பூசணிக்காய் தடியங்காய் வந்து மோர் குழம்பை இறக்கி வச்சுட்டு தான் போடணும். மோர் குழம்புல காயை போட்டு வேக வைக்க முடியாது. ஏற்கனவே முதலே வேக வச்சு தான் போடணும். இந்த சேப்பங்கிழங்கையும் போட்டுறேன். இது தவிர நமக்கு வெண்டைக்காய் வதக்கி வேக வச்சும் போடலாம், நல்லாயிருக்கும் மோர் குழம்புக்கு. ஏன் மோர் குழம்புல வந்து இறக்கி வச்சுட்டு போடுறோன்னா, முதலே போட்டோன்னா அந்த உப்பு எல்லாம் காரத்தெல்லாம் அந்த காய் வந்து அப்சார்ப் பண்ணிடும். அதுக்காகத்தான் நல்லா சூப்பராக நல்லா தாளிச்சு கொட்டியாச்சு. இப்போ எடுத்து பரிமாறிடுவோம். சுவையான மோர் குழம்பு தயாராகிடுச்சு. செய்து பாருங்கள். இந்த மாதிரி இப்போ வெள்ளை பூசணிக்காய் சேப்பங்கிழங்கு போட்டு வச்சு அது சாதத்துக்கு தொட்டுக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மோர்க்குழம்பு சாதத்துக்கு வந்து பொரியல் தான் நல்லாயிருக்கும். வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், கோஸ் கேரட் தோரம் அதெல்லாம் வைக்கலாம். கூட்டு வகை வந்து மோர்க்குழம்போடு அவ்வளோவா மேட்ச் ஆகாது. இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.